என் அன்பான இனிய உறவுகளே, நீங்கள் வீக்கா ஃபேன்ஸாக இருந்தால் I love வீக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பசுபதியோட தாக்குதலிருந்து காவேரியை காப்பாத்துறாருங்க நம்ம தலைவர் விஜய். பார்க்குறாங்க, பசுபதி உன் வேலையை இன்னும் நீ வந்து முடிக்கவே இல்லையா, உன் ஆட்டத்தை ஆரம்பிச்சுக்கிட்டு தான் இருக்கியா, உனக்கு இருக்குடா கச்சேரி அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க. ஆனால் காவேரிகிட்ட சொல்லலை. காவேரி அதே ஃபீலிங்கில் இருக்காங்க. அந்த ஒரு பீதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் அப்படியே உறைஞ்சு போயிருக்காங்க. காவேரி உனக்கு ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி அணைச்சிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. அவ்வளோ அழகு அழகுன்னு சொல்லலாங்க. என்ன ஒரு பாச பிணைப்புன்னு சொல்லணும். சூப்பர் செம்ம சீனுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காலையில் நல்லா எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆயிடுறாங்க. அப்படியே டீ குடிச்சுக்கிட்டே வர்றாங்க காவேரி. காவேரி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அப்படியே சிரிச்சுக்கிட்டு ஒரு புது பொலிவோடு வர்றாங்க. தலைவர் அதே மாதிரி தான் இருக்காங்க. குமரன் அங்கே உட்காந்து ஏற்கனவே இருக்காரா, டீ குடிச்சிட்டே வரையில காவேரி நீ என்ன டீ குடிக்கிறதுன்னு விடலையா அப்படின்னு விஜய் சொல்ல, அதான் குறைச்சிக்க அப்படிங்கிறாங்க. உடனே குமரன் இருந்துட்டு அவ யார் சொல்லியும் கேட்க மாட்டா அப்படின்னு சொன்னோடனே, மாமா என்ன மாமா என்னை இப்படி ஒரேடியா டொபக்குன்னு போட்டு உடச்சிட்டீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை காவேரி, டீ குடிக்கிறது வந்து தப்பு இல்லையா, குறைச்சிக்கோ, குறைச்சிக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் பரவாயில்ல விஜய், உங்கள் பேச்சை கரெக்டாக கேட்குறா இந்த காவேரி, எங்கள் பேச்சை தான் கேட்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கங்கா வந்து டீ டம்ளரோட வர்றாங்க. குமரன் பார்க்குறாங்க, என்ன கங்கா டீ குடிக்கிறத விட மாட்டியா, ஏன் குடிச்சா என்ன? அந்த கங்கா இன்னும் மாறவே இல்லைங்க, அப்படியே உச்சாணி கும்பல தான் இருக்குது. என்ன குடிச்சா என்ன அப்படிங்கல, இல்லை பாப்பா வயிற்றுல இருக்குல்ல, அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எவ்வளவோ கெடுதல் இருக்குது, இந்த டீயில தான் கெடுதல் வரப்போதோ அப்படின்னு சொன்னோடனே காவேரி விஜய் பார்த்து ஒரு புன் சிரிப்பு சிரிக்கிறாங்க பாருங்க. செம்மங்க அப்பா, எப்பா கோடி கொட்டி கொடுத்தாலும் ஈடு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்களே, அது இதுதாங்க. ரெண்டு பேரும் அதே மாதிரி விஜயும் காவேரி புன்முறுவலும் பூக்குறாங்க. அதே அங்கே குமரன் பார்த்து ரசிக்கிறாங்க. மாமா பார்த்தீங்களா, நான் டீ குடிக்கிறத விட சொன்னதுக்கு ஒரு மாதிரியா சொன்னீங்களே, இப்போ அக்கா வச்சாலும் ஆப்பு அப்படிங்கிற மாதிரி. அடுத்து பார்த்தா இவர் ஏற்கனவே விஜய்கிட்டையும் காவேரிட்டையும் சொல்லிடுறாங்க, நான் வீட்டில் ஒரு விஷயம் பேச போகிறேன், நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாரையும் வர சொல்லிடுறாங்க. பாட்டி அத்தை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் மலேசியாவுக்கு போகிறேன், சம்பாதிக்க போகணும் அப்படிங்கிறாங்க. வேணான்னு சொல்லி கங்காலேருந்து எல்லாம் சொல்கிறாங்க. ஏ நல்லா இருக்கணும்னு தாண்டி சொல்கிறாரு விடு அப்படின்றாங்க சாரதாவும். காலையில் போயிட்டு சாயந்தரம் வர்ற மாதிரி இருக்குமா அப்படின்னு இங்கே கங்கா புலம்புறாங்க. அப்புறம் ஒரு வழியாக நல்லபடியாக வெளிநாட்டுக்கு போகிறது நல்லதானே அப்படின்னு சொல்லிடுறாங்க. நைட்லேயும் பார்த்தீங்கன்னா கங்கா பார்த்தா ரொம்ப அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது. இனிமேல் பார்த்துருந்துக்கடி, வேறு எந்த புருஷனாக இருந்தாலும் இப்படி இருக்க மாட்டான்டி, நல்ல புருஷன்டி உனக்கு கிடைச்ச குமரன் அப்படி இப்படின்னு மகளுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. நைட்டு ஃபுல்லாக அவ்வளோ சொல்லுது சாரதா. ஆனால் காலையில் எழுந்திரிச்சு வல்லுன்னு தான் விழுகுது குமரன்ட்ட. அவ்வளோதாங்க, இந்த சீனை இப்படியே முடிச்சுட்டு அடுத்து வெளியில் காமிக்கிறாங்க சகலைங்க. அழடடா சகலைங்க, அதாவது மகாநதி சகோதரிகளின் கதைங்கிறத விட சகலைங்கள் கதைன்னு தாங்க சொல்லணும். அம்புட்டு ஒரு ஒத்துமை, அவ்வளோ ஒரு பாசம். நிவின்னு வந்துடுறாங்க. அண்ணே என்கிட்ட கூட சொல்லலையில அப்படிங்கிறாரு. இல்லை நிவினு, எனக்கு இப்போ தான் தெரியும், அவங்க போகிறீங்களான்னு கேட்டாங்க, நான் போகலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. விஜய் வந்து கரெக்டாக கணிச்சுக்கிறாரு.
என்ன குமரன் ப்ரோ, நீங்கள் வந்து போக நினைக்கிறது இங்கே நடந்த சம்பவங்களை மறக்க முடியல அதானே அப்படிங்கிறாங்க. இல்லை பிரதர், அப்படியும் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆமாம் அப்படின்னு ஒத்துக்கிறாரு குமரன். உண்மையிலே அவர் மனசில் இருக்குது எல்லாத்தையுமே வெளியில் சொல்கிறவருங்க, வெள்ளந்தியான மனுஷங்க பாவங்க. உண்மையிலே நல்லா பார்த்தா அந்த சீரியல் ஃபுல்லாக பார்த்தால குமரன் ஒரு அப்பட்டமான பச்சை குழந்தை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மனசுன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு நல்ல மனசு, யாருமே நான் ஒரு நோகடிக்கக்கூடாது, எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான். ஆனால் விஜய் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி கேட்குறாரு, அதையும் ஆமான்னு சொல்லிடுறாங்க. தொழில் சம்பாத்தியம் இதெல்லாம் முக்கியம் தானே ப்ரோ அப்படின்னு குமரன் சொல்கிறாங்க. நானும் அப்படி தான் இருந்தேன், ஆனால் நான் அப்படியே மாறிட்டேன். சொத்து சுகத்தை விட என் பொண்டாட்டி அன்பு பாசம் தான் முக்கியம்னு வந்து இங்கே இருக்கிறேன். ஆனால் அப்படியே அதுக்கு நீங்கள் நேர்மாறாக மாறிட்டீங்க. முன்னாடி காசு என்ன காசு அப்படின்னு முன்னாடி சொன்னீங்க, என் பொண்டாட்டி சொந்தம் பந்தம் பாசம் இதுதான் முக்கியம்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ அதை அப்படியே விட்டுட்டு பணங்காசு முக்கியம்னு சொல்லிட்டு கிளம்புறீங்க. நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கை அப்படியே சேஞ்ச் ஆகுதுல்ல அப்படிங்கிறாரு விஜய். என்ன பிரதர் பண்ணுறது, காலம் அப்படி தானே போயிட்டுருக்கு. பிரசவம் வருது, அதுக்கு காசு வேணும், எல்லாமே மாறணும். எனக்கு பணம் காசு தான் முக்கியங்கிறது உணர்ந்துட்டேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. எப்படியோ பிரதர் நீங்கள் வந்து நல்லபடியாக போய் சம்பாரிச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் குமரனும் கட்டி பிடிச்சிட்டு அப்படி ஒரு பாச பிணைப்பு. அதுக்கப்புறம் ஒரு சீனு பாருங்க, குமரன் அப்படியே நிவினை பார்த்துட்டு நிவினுக்கும் ஒரு கை கொடுக்குறாரு. அப்படியே நிவினை வந்து கட்டிக்கிறாங்க. மூணு பேரும் அழகா இங்கிட்டு விஜய், இங்கிட்டு நிவின், நடுவில் இங்கிட்டு குமரன் தலை தெரியுதுங்க. சூப்பராக மூணு பேரும் என்ன ஒரு காம்பினேஷன், எப்படா கூட பிறந்தவங்க கூட இப்படி ஒட்டி இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு மூணு பேரும் அந்த மியூசிக் போடுறாங்க பாருங்க. சோக மியூசிக் அப்படியே நெஞ்ச புழிஞ்சு எடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு சீனு, செம்ம சீனுன்னு சொல்லணும். ஆனால் என்ன ஒரே ஒரு வருத்தம், வீக்காவை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க. வீக்காவை வந்து அதிகமாக வைக்கணுங்க. என்ன டைரக்டரு, நாங்களாம் ஏங்கிக்கிட்டு இருக்கிறது விஜய் காவேரிக்காக தான். அவங்க சீனை கட் பண்ணிவிட்டு பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் ஓவராக நல்லா ஓவராலாக நல்லா தான் இருக்குது. ரொம்ப கட்டி பிடிச்சி அப்படியே ஒரு மாதிரி அப்படியே பாசத்தை பொழியிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் கிளம்புறாங்களா, இங்கே விஜய் வந்து சும்மா விடுவாரா என்ன, அப்படியே மனசுக்குள்ள அப்படியே இருக்குது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு போட்டு மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. காவேரி கூப்பிட்டு வச்சு, காவேரி உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, இப்போ நல்லா இருக்கல அப்படிங்கிறாரு. என்ன பாஸ் இப்போ திடீர்னு வந்து கேட்குறீங்க அப்படின்னு காவேரி கேட்க, ஒன்றும் இல்லை, உனக்கு இப்போ நேற்று நடந்ததுலேருந்து ஒரு மாதிரியாக இருக்குல்ல, அதான் எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதை விடுங்க, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல அவங்க ஃப்ரீ ஆயிடுறாங்க. ஆனால் இந்த தப்பை பண்ணது அவன் பசுன்னு தெரிஞ்சதுனால அவங்களால சும்மா இருக்க முடியலையா. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, காவேரி நீ இரு, நான் கொஞ்சம் வெளில போகிறேன் அப்படிங்கிறாங்க. எங்கே பாஸ் போகிறீங்க? நான் ஒரு முக்கியமான வேலையை போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இதை இங்கேருந்து அவனுக்கு மொதல் ஃபோனில் வச்சு செஞ்சுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. காவேரி பின்னாடியே வராங்களா. காவேரி நீ இருமா, உள்ளார இரு, ஒரு நிமிஷம் இரு, நான் அந்த வந்துடுறேன், முக்கியமான ஒரு கால் பேசிட்டு வர்றேன் அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, நீங்கள் பேசுங்க பாஸ், நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கையை எடுத்து தன்னோட கைக்குள்ள விட்டுட்டு, நானும் சும்மா வர்றேன், நான் வாயே திறக்க மாட்டேன். இல்லை காவேரி, இது முக்கியமான காலு. என்ன பாஸ் முக்கியமான காலுன்னு என்னை கட் பண்ணுறீங்க, எவ்வளோ பெரிய காலாக இருந்தா என்னடி, எனக்கு ஏன் பொண்டாட்டி தான் முக்கியம்னு சொல்லிட்டு பக்கத்தில் இழுத்து அணைச்சி வச்சுக்குவீங்க. இன்னைக்கு என்ன பாஸ் பேச்சு மாறுறீங்க இப்படிலாம் மாறக்கூடாது அப்படின்னு காவேரி சொல்ல, சே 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 அப்படிலாம் இல்லாட்டி தங்கம், சரி இப்போ என்ன நீ வா, நான் பேசுகிறத கேட்டு நீ மிரண்டக்கூடாது, அப்படியே பயந்து போய் ஐயோ அப்படிலாம் நீ சொல்லிடக்கூடாது, அப்படி நீ சொல்லலைன்னா ஓகே நான் கூட்டிகிட்டு போகிறேன். அப்படி என்ன பாஸ் பேச போகிறீங்க? பாஸ் என்ன ரகசியம், ஏதாவது காற்று வாக்கில்? ஏ சீ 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 எருமை எருமை, ஆளை பாரு, யாருக்கிட்ட யாரை பற்றி என்ன பேச்சு பேசுகிற, அடிச்சேன்னு வைக்க அப்படிங்கல. இல்லை பாஸ் அதுதான் ரகசியம்னு எல்லாரும் தனியாக போவாங்க, ஏதாவது தப்பாக அப்படி இப்படின்னு பேசுனா, ஆனால் அதான் நான் கேட்டேன், அடிச்சேன்னு வை. என்ன நினச்சிட்ருக்க நீ இருக்கல, எனக்கு என்னடி, நீ என் தேவதை தெரியுமா? சரி சரி விடுங்க பாஸ், அப்படிலாம் நல்லா தான் சொல்கிறீங்க, ஆனால் தனியாக போய் பேச போகிறேன்னு சொல்கிறீங்கல்ல, சி வா அப்படி சொல்கிறாங்க. என்ன பாஸ் நான் அதை சொல்லிட்டேங்கிறக்காண்டி என்னை கூப்பிட்டீங்களா? ஐயா அப்படிலாம் இல்லடி, வாடி, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பா. மனுஷனை ஒரு சரி சரி வா, எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் இல்லை, நீ தான் பயந்துட்டு ஐயோ நான் அழுக போகிற, அதுக்கு மேலே உன் விருப்பம் அப்படி சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே சாரதா பார்க்குது, காவேரி அடுத்ததா அப்படின்ட்டு, என்னம்மா அப்படிங்கிறாங்க. இல்லடி இங்கே கிளம்புற வெளியில் இதை வந்துட்டோம்மா, சும்மா ரெண்டு வார்த்தை பேசிட்டு வர்றோம் அப்படின்ட்டு போகிறாங்க. பாட்டி அப்படியே அங்கேருந்து வெளியில் வர்றாங்களா, அந்த கூட என்னடி காவேரி ரெண்டு பேரும் ஒன்றா கையை பிடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்குது. பாட்டி என் புருஷன் தானே, என் புருஷன் கையை தானே பிடிக்கிறேன், உன் புருஷன் கையை ஒன்றும் பிடிக்கலையே. நீ இப்போ நினச்சாலும் முடியாதுடி, அவர் மண்ணுக்குள்ள கிடக்குறாரு, அது தெரியுதுல்ல போ அப்படிங்கிறாங்க. இவ என்னடி ரொம்ப சிலுத்துக்கிறா, பார்த்து பா தம்பி ரொம்ப ஓவரில் இருக்கிறா, பார்த்து பிசிஞ்சு எடுத்துட போறா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பாட்டி அப்படின்ட்டு வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு கால் பண்ணுறாங்க பசுவுக்கு. யாருக்கு பாஸ் பண்ணுறீங்க, யாருக்கு என்கிட்ட சொல்லுங்க பாஸ் அப்படிங்கிறாங்க. இரு இரு ஆர்வக்கோளாரே இரு, கொஞ்ச நேரத்தில் அலற போற அப்படிங்கிறாங்க. யாருக்கு பண்ண போறாரு, எதுக்கு யம தர்மராஜாவுக்கு பண்ண போறாரோ அப்படின்னு நினச்சிட்டு கால் பண்ணுறதை பார்த்துட்டே இருக்காங்க. காலை வந்து ஸ்பீக்கரில் தான் போடுறாங்க. பார்த்தா பசு தான் எடுக்கிறான். எடுத்துக்கிட்ட என்ன ஹலோ யாரு அப்படின்னு அந்த பக்கத்து கேட்க, என்னடா பசு உனக்கு என்ன யாருன்னு குரல் தெரியலையா இல்லை நம்பர் தெரியலையா அப்படின்னு கேட்க, ஓ விஜயா, நான் பார்க்கலப்பா, நான் கண்ணை மூடி தூங்கிக்கிட்டு இருந்தேன்னா அதனால தெரியலை. ஆமாம் ஆமாம்மா, நீ நல்ல வேலை செஞ்சிட்டோம்னு போய் நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருக்க பாரு, அதனால நீ கண்ணை மூடிக்கிட்டு தான் இருப்ப அப்படின்னு சொல்ல, ஏய் என்னடா சும்மா நீ பாட்டுக்கு ஃபோனை பண்ணிட்டு என்னென்னமோ பேசுகிற அப்படின்னு நீங்கள் பார்த்து பஸ்ஸு கேட்குறாங்க. பஸ்ஸை பார்த்து விஜய் பார்க்குறாரு, என்ன நினச்சிட்டு இருக்கடா, என்ன அடங்கலையா நீ அப்படிங்கல. பாஸ் பாஸ் எதுக்கு பசுவுக்கு ஏன் கால் பண்ணுறீங்க அப்படின்னு காவேரி கேட்க, சுமார் சுமார் அப்படின்னு ஜாடையிலே சொல்கிறாரு. வெயிட் வெயிட்டு அப்படிங்கிறாங்க. ஏன் இவர் தேவையில்லாமல் அந்த பசுவை சுரண்டி விட்றாரு, அவன் பாட்டுக்கு எங்கேயோ தூங்கிக்கிட்டு இருக்கேங்கிறேன், என்ன பாஸ் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக அவங்க பாட்டுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே விஜய் வம்பிழுத்துட்டு தோளில் தலையை சாய்ச்சிக்கிட்டு நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்களா. இங்கே என்ன பண்ணுறாங்க, காவேரி கொஞ்சம் தள்ளி நில்லு அப்படிங்கிறாரு ஃபோனை பொத்திக்கிட்டே.
என்ன பாஸ் என்ன, நான் கொஞ்சம் வேகமாக டெரராக அவன்கிட்ட கோவமாக பேசலான் இருக்கேன், நீ வந்து இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா எனக்கு வந்து லவ்ஸ் மூடு வருதுல்ல, தள்ளி நில்லுமா அப்படிங்கிறாங்க. போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் பசுவை பார்க்குறாங்க. டே எதுக்குடா எனக்கு கால் பண்ண அப்படின்னு கேட்க, என்ன பசு அடங்க மாட்டியா நீ அப்படின்னு கேட்க, கோவத்தை அப்படியே அடுத்த நிமிஷமே கக்குறாருங்க நம்ம தலைவர். என்னடா பண்ண, என்னடா என்னடா அடங்கலைங்கிற, நான் பாட்டுக்கு இருக்கேன், என்னடா திடீர்னு வந்துட்டு அடங்கலையா கிடங்கலையாங்கிற, நீ தான் எங்களை அடக்கிட்டியலடா, பத்திரத்தை தான் வாங்கிட்டு போயிட்டியா, அப்புறம் என்ன அப்படி இப்படின்னு சொல்ல. டே நீ அடங்கிட்டேன்னு நீ சொன்னா போதுமா, நீ என்ன பண்ணுன, என்ன பண்ணிட்டு நைட்டு போன எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன்டா அப்படிங்கிறாங்க. அப்படியே காவேரி அங்கிட்டு விளையாட்டா பார்த்துட்டு இருந்தா நைட்டு பண்ணிட்டு போனானா அப்படின்னு திரும்புறாங்க. அப்பதான் பார்க்குறான் பஸ்ஸு, என்னடா நான் நைட்டு என்னடா பண்ணேன் அப்படிங்கிறட்டு, நைட்டு எங்கே வந்த, எவ்வளோ வேகமாக வண்டி ஓட்டின எல்லாம் எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொன்னோன்னே, ஆஹா கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, டே இப்போ என்னடா பண்ணுங்கிற, ஆமாடா வந்தேன்டா, இப்போ என்னடா பண்ண முடியும், ஜஸ்ட்டுடா ஒரு நூல் இலையில உன் பொண்டாட்டி தப்பிச்சிட்டா இல்லைன்னு வையேன், இந்நேரம் நீ என்கிட்ட ஃபோனாக பேசிகிட்டு இருப்ப, சங்கு ஊதி வீட்டில் ஒப்பாரி வச்சுட்டு இருந்திருப்ப அப்படி இப்படின்னு சொல்ல, அதுதானே தப்பு பசு, அப்படி மட்டும் ஏதாவது நடந்திருந்தா நீ உனக்கும் உன் வீட்டில் அதானே நடந்திருக்கும், உன்னை நான் விட்டுருப்பேன் நினைக்கிறியா, என் பொண்டாட்டிக்கு என் செல்லாத்துக்கு ஒன்றும் ஆகலைங்கிறனால தான் இப்படி கொஞ்சம் கூலாக உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னு வையேன் அப்படிங்கல பார்க்குறாங்கிட்டே, என்னடா பண்ணுவ என்னடா பண்ணுவ, நான் இங்கே தான் இருக்கேன், வந்து என்ன வேணாலும் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்க, அந்த அளவுக்கு திமிரு வச்சிருச்சா, உன்னைய போனா போயிட்டு போது வான் பண்ணிட்டு மட்டும் விடலாம்னு நினச்சேன், ஆனால் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லல. காவேரி எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்படியே செம்ம தான் இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. என்ன காவேரி பயந்துட்டியா, நான் தான் சொன்னேன்ல நான் பேசுறதை நீ கேட்க வேணான்ட்டு அப்படிங்கல, நீங்கள் சும்மா இருங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ என்னை ஏத்துனது அந்த பசுவா, அந்த பசுபதி தான் எல்லாம் பண்ணானா அப்படின்னு செம்ம கோத்தோட கத்த, காவேரி என்ன நீ பயந்து போயின்னு ஒடுங்கி நடுங்குவேன்னு பார்த்தா இப்படி கத்துற அப்படின்னு கத்துறாங்க இவங்களும். நீங்கள் சும்மா இருங்க, என்கிட்ட நைட்டே நீங்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாகிறாங்க. நான் என்ன கோழை நினச்சிங்களா வீட்டுக்குள்ளே அடங்கி கிடப்பேன்ட்டு, நான் அந்த காவேரி அப்படியே தான் இருக்கேன், இந்த மாதிரி ஏமாந்து இப்படி கோழையா போய் நிற்கிற காவேரி இல்லை, என்றைக்குமே என் உடம்புல என் மனசுல தைரியம் இல்லான ரத்தம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு பாஸ், என்ன நீ நினச்சிட்டு இருக்கீங்க, என்கிட்ட ஏன் சொல்லலை அப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. என்ன காவேரி நீ உனக்கு பயம் இல்லையா? நான் ஏன் பயப்படணும், எதுக்கு பயப்படணும், அப்போ நீங்கள் இதைத்தான் சொன்னீங்களா அழுக போகிறேன் பயப்படுவேன்ட்டு, அட என்ன பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புங்க கிளம்புங்க இப்போ உடனே கிளம்புங்க அப்படின்னு ஒரே கத்துறாங்க. ஒரே கத்து. காவேரி என்ன சொல்கிற மாமா, நீங்கள் நேற்று டென்ஷன் ஆகி கத்துனது ஒரு மாதிரியா பார்த்ததெல்லாம் இதுக்கு தானா, அவனை நம்ம சும்மா விடக்கூடாது, கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. எங்கே அந்த பசுவை போய் பார்க்குறோம், அவனை உண்டு இல்லைன்னு பண்ணுறான், கிளம்புறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. டேய் இருடா கொஞ்சம் பொறுமையா இரு, அதெல்லாம் முடியவே முடியாது, இப்போ கிளம்புறீங்களா இல்லை நான் மட்டும் போகவா அப்படின்னு சொல்ல, ஐயோ பக்கி பக்கி இரு இரு நானும் வர்றேன், இரு காவேரி எனக்கும் கோவம் இருக்கு இல்லைன்னு சொல்ல, பார்த்துக்குருவோம் விடு அப்படிங்கிறாங்க. என்ன பார்த்துக்குவோம், இவன் இப்போ கூட எவ்வளோ தெனாவட்டா பேசுகிறான், என்ன மாமா உங்களுக்கு கொஞ்சம் கூட இதே இல்லையா அப்படிங்கிறாங்க.
ஆஹா, நம்மளையே இப்படி சொல்லிட்டாலே இனிமே நம்ம விடுவோமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, சரி காவேரி கிளம்பு, அவனை சும்மா விடக்கூடாது, நேற்று நீ உன் கண்ணில் இருந்த பயம் இன்னும் என் நெஞ்சில் நிற்கிது, அவனை நம்ம சும்மா விடக்கூடாதுல்ல அப்படிங்கிறாங்க. வாங்க மாமா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. ஏய் காவேரி என்னடி எங்கே கிளம்புற சாப்பிடாம அப்படின்னு அவங்க அம்மா வர, இருமா நாங்கள் ஃபுல் மீல்ஸே சாப்பிட போயிட்டுருக்கோம், போயிட்டு வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பாஸ் அப்படிங்கிறாங்க. நம்ம பொண்டாட்டி ஃபுல் ஃபார்மில் கிளம்புறாளே, இன்னைக்கு நமக்கு வேலை வைக்க மாட்டா, அவளே இன்னைக்கு பஸ்ஸுக்கு ஏதாவது பண்ணிடுவாதான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.